trisha கேட்டார், போவேன் எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் பிடிச்சாரு. 25 லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கிருந்தே ஒரு செய்தி வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. நடிகை திரிஷா இருக்காங்களா, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா 25 லட்சம் ரூபாய்க்கு ஏடிஎம்கே காரங்க வந்து பார்த்தீங்கன்னா கூவத்தூருக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவை சேர்ந்த ஒருத்தர், அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏவி ராஜு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஏடிஎம்கேவோட ஒன்றிய செயலாளர். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பொது வெளியில் பொது மேடையில் வந்து வைக்கிறாரு. இந்த மாதிரி கூவத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா 2016 மீட்டிங் நடந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடாச்சலம் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் வந்து மாவட்ட செயலாளர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா திரிஷா வந்து கேட்டார். அப்போ திரிஷா வந்து பார்த்தீங்கன்னா 25 லட்சம் ரூபா பணம் கொடுத்து ஒரு நைட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை அடிக்கிறார். இப்போது நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ ஏடிஎம்காரங்க அதை பேசினாங்க, அதுக்கு நான் முட்டு கொடுக்குறோம், அது கேட்கல. இப்போ நம்மளோட கேள்வி என்னன்னா, இதே திரிஷா வந்து பார்த்தீங்கன்னா MansoorAlikhan வந்து பேசிட்டாரு அப்படின்ன உடனே பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ்டிங்காக பேசிட்டாரு, அவதூறாக பேசிட்டாரு, அருவுக்கு தக்கவையில் பேசிட்டாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த திரிஷா வந்து ஹைகோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டிஷன் போடுது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவர் என் மேலே வந்து அதாவது பொது இடத்துல பொது வெளியில் ஒரு பிரபலமான நடிகை என்னை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவர் வந்து பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி MansoorAlikhan பேசிட்டான்னு சொல்லி ஒரு கேஸ் வந்து போடுது. எல்லாம் பண்ணுது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரிஷா, குஷ்பு, சிரஞ்சீவியில் ஆதரவு கொடுக்குறாங்க. அது கூட பரவாயில்ல, அது கூட அவர் பதில் கொடுத்துட்டாரு, போயிட்டாரு. இதில் இந்த ரெட்பிக்ஸ் சொல்லி ஒரு ஊடகம் இருக்குல்ல, அந்த ஊடகத்தை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் வந்து பார்த்தீங்கன்னா சீமானன்ட்ட அந்த கேள்வி வந்து 10 தடவை கேட்குறாரு. 10 தடவை திருப்பி திருப்பி MansoorAlikhan வந்து இப்படி சொல்லிட்டாரே சொல்லிட்டாரே சொல்லி அவர் சீமானை வந்து சொல்லிட்டாரு, இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது, MansoorAlikhan ஒரு தமிழை, அவருக்கு நான் அப்போ அந்த வகையில் மட்டும் தான் சப்போர்ட் பண்ண முடியும், இந்த விஷயமா எனக்கு தெரியாது சொல்லிட்டார். முடிஞ்சு. அதையே 10 தடவை வந்து கேட்டார். அதனால தான் சாட்டை துரைமுருகன் கூட போய் ஏங்க ஒரு தலைவர்கிட்ட எதை கேட்கணுங்கிற உங்களுக்கு ஒரு அறிவே இல்லையான்னு சொல்லி கேட்டார். அதை ஒரு தனி வீடியோ எடுத்து போட்டு சாட்டை துரைமுருகன் வந்து ரெட்பிக்ஸ் பத்திரிகையாளரை வந்து மிரட்டி விட்டார் அப்படின்லாம் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பரப்புனாங்க அந்த ஊடக வியாபாரிகள்னு சொல்லக்கூடிய இந்த ரெட்பிக்ஸுக்காரங்க. அது நம்ம அதை இவரை சொல்ல, அது என்னென்னா சொல்லும் போது அந்த ஃபெலிக்ஸை சொல்ல, ஃபெலிக்ஸ் ஓரளவுக்கு நியாயமாக தான் பேசுவார். ஆனால் அந்த நேரத்தில் சீமாண்ட மேலே வந்து பார்த்தீங்கன்னா பேசினது MansoorAlikhan, பிரச்சனை அவருக்கு. சீமாண்ட வந்து கேள்வி கேட்டாங்க. இப்போ அப்போ வந்து திரிஷா என்ன பண்ணுச்சு அப்படின்னா MansoorAlikhan மேலே வந்து கோர்ட்டில் கேஸ் போடுது. என்னை வந்து இப்படி அவதூறாக பேசிட்டார், என்னை வந்து டிஸ்கஸ்டிங்காக பேசிட்டாரு, ஒரு பொது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்னை பற்றி அப்படி பேசிட்டாரு. ஒன்றும் இல்லைங்க, அவர் வந்து ஒரு வில்ல நடிகர், என் கூட சேர்ந்து திரிஷா நடிக்கணும், அவ்வளோதான், சேர்ந்து நடிக்கணும், அந்த மாதிரி பேசினார். உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி பேசினார்னு சொல்லி. அது அவர் யதார்த்தமாக எல்லல் தோணியில் பேசினார். அது அவ்வளோ பெரிய பிரச்சனையாகுது. ஆனால் நம்ம அண்ணன் அவ்வளோ தெளிவாக பேசியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா இது கருணாஸுக்கு வந்து முழுக்க முழுக்க தெரியும். ஏன்னா கருணாஸ் தான் அந்த ஏஜென்ட் வேலையை வந்து பார்த்தவரான். அதாவது இந்த நடிகையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அமைச்சர்கள்லாம் கேட்கும்போது கருணாஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணவர் அப்படிங்கிற வெளிப்படையாக வந்து பேசி வச்சிருக்காரு. அவர் பேர் வந்து ஏவி ராஜு, சேலம் ஏடிஎம்கேவுடைய ஒன்றிய செயலாளர். 20 லட்சம் கொடுத்து திரிஷாவை கூட்டி கொண்டு வந்தாங்க. இதே வார்த்தையை வந்து பதிவு பண்ணி 25 ரூபா கொடுத்து திரிஷா வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடாச்சலம் வந்து கேட்டார் அப்படின்னு சொல்லி இவ்வளோ வெளிப்படையாக வந்து பேசுது. இப்போ இந்த திரிஷா எங்கே போச்சு உங்களுக்கு இப்போ டிஸ்கஸ்டிங்கே தெரியலையா? பொது மேடையில் தானே சொன்னார், அவராவது பரவாயில்ல.
எந்த ஒரு அரசியல் கட்சியிலும் எதுலேயுமே இல்லை. உங்க கூட சினிமா நடிக்கிறாரு. அந்த லியோ படத்தில் நடிக்கலைங்கிற ஒரு ஆதங்கத்தில் சொன்னார். அதுக்கே நீங்கள் போய் கோர்ட்டில் கேஸை போட்டு அவர் மேலே என்னமோ அவதாரமாக கட்ட சொன்னீங்களே திரிஷா மேடம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெட்பிக்ஸ் ஊடகத்துறை, இந்த ஊடகத்தில் எல்லாம் உட்காந்துட்டு சீமான் சீமான் எப்படி மன்சூர் சொல்லிட்டார், எப்படி மன்சூர் சொல்லிட்டாரு, இப்படி எப்படி பேசலாம் மன்சூர் அப்படின்னு சொல்லி அவர் வாய்க்குள்ளே மைக்க விட்டீங்களே. இப்போ வந்து போய் எடப்பாடி பழனிசாமி கேட்பீங்களா, இல்லை இந்த ஏவி ராஜு அவரை போய் கேட்க வேண்டியதானே? கேட்கவே மாட்டாங்க. எல்லாம் சீமான்னா மட்டும் இவங்களுக்கு வந்து எரிய ஆரம்பிச்சிடும். இந்த ஊடக பத்திரிகையாளர்லாம் இருக்காங்க, சீமான்னா எரிய ஆரம்பிச்சிடும். MansoorAlikhan பேசினா மட்டும் அது தவறு அப்படிம்பாங்க. ஆனால் மற்றவங்க பேசினா இப்போ திரிஷாவுக்கு, திரிஷா இப்போ நீ வந்து சரியான ஒரு, நீ வந்து ஒரு பிரபல நடிகைங்க தான் நீங்கள், நீ உங்களை வந்து தான் பாருங்கள் எப்படி கழுவி ஊற்றுறாங்க. நீங்கள் 25 லட்ச ரூபா உங்களை வந்து பேரம் பேசுனாங்களா, அதுக்கு அவர் கூட அப்படி சொல்லலை. இப்போ இவர் மேலே நீங்கள் 2 கோடி ரூபா மான நஷ்டஈடு வழக்கு போடலாமா? முடிஞ்சால் போடுங்க, அப்போ பார்க்கலாம். எல்லா நடிகை எல்லாமே இப்படி தாங்க, அவங்க இஷ்டத்துக்கு. இதெல்லாம் நம்ம பேச போனோம் அப்படின்னு வச்சுங்களேன், அது தவறாக தான் போய் முடியும். பார்க்கலாம் இதுக்கெல்லாம் வந்து என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.